இப்போ நேரடியாகவே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக பேசணுங்க திடீர்னு சொல்றதை எப்படி நீங்கள் பார்க்க முடியும்?
மனசு மாறிட்டாங்க.
மனசெல்லாம் மாறலாம். மனசுக்கு தேர்தல் வருது, அதுக்கு எதையாவது நம்ம செய்யணுமே, கணக்கெடுப்பு எடுக்கணும், கணக்கெடுக்கிறது சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்குறப்ப இந்த இந்த ஐம்பது சதவீத உச்சவரம் என்பது ஒரு தடைக்கல்லாக இருக்கும், அதை முடிக்கணும். அந்த அதை இப்போ இருந்தே தொடங்கலாமே, அது அவங்களுடைய நோக்கம் என்றால் செய்யலாமே, அதெல்லாம் பற்றி அவங்க ஒன்றும் பேச்சு இல்லையே.
இல்ல இப்ப சீமான் கூட சொல்றாரு, அவன் பத்து கேட்கறானா குடு, இன்னொருத்தர் இருபது கேட்கறானா கொடுத்துரு அப்படின்றாரு.
அப்போ இதில் முக்கியமானதுங்க இன்இக்வாலிட்டின்றது போயிருதுங்க. ஒரு பதினஞ்சு பேராக இருக்கிறாரு, அவருக்கு பதினஞ்சு சீட்டை கொடுக்கணும் இல்லை, ஒருத்தர் நாலு பேர் தான் இருக்கிறாரு, ஆனால் இந்த நாலு பேர் ஒரு இடத்துக்கு கூட வர முடியலன்றப்ப அவருக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் கொடுக்கணும்.
அன்புமணி ராமதாஸ் கடைசியில என்ன வர்றாரு அப்படின்னா, அவங்க சென்சஸ் எடுக்கிறது இருக்கட்டும், நீங்க இருந்தாலும் நீங்க சர்வே எடுக்கிறது தான் முழுமையா இருக்கும், வீடு வீடுக்கு கணக்கெடுக்கிறது சரியா இருக்காது, நூத்துக்கு பத்து பேர் எடுத்து கணக்கெடுக்கிறது தான் சரியா இருக்கும்னு அவர் சொல்றாரு.
ராமதாஸ் இப்படித்தான் சொல்றது, இப்படின்னு சொல்றது, என்னன்னாலுங்க நீங்க அதை கொஞ்சம் நடத்திட வேண்டியதானங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நம்ம அரசாங்கம் நடத்துறோமா அமேசான் நடத்துறோமா, கேட்ட எல்லாத்துக்கும் டெலிவரி பண்றதுக்கு.
இதே அப்படி சொல் இவர் என்ன நினைச்சா எடப்பாடி ஆட்சி மாதிரி நினைச்சிட்டார். எலெக்ஷனுக்கு முன்னாடியே பத்து புள்ளி அஞ்சு அறிவிச்சு அதனால கோர்ட்டில் போய் என்னப்பா எதன் அடிப்படையில் கொடுத்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தீங்க, கொடுத்தோம் போ போய் டேட்டா தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி போட்டாங்க பாரு. அது மாதிரி செய்ய முடியும்?
அது பீகார் எலெக்ஷன்ல நமக்கு தெளிவுபடும்.
பீகார் எலெக்ஷன்லையும் தெளிவுபடாது. பீகார் எலெக்ஷன்லேயும் நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லுவாங்க, எப்போ நடத்துனாங்களோ அவங்க அப்போ தான் அது வந்து வெளிச்சம்.
ஓகே,
ஆனால் இது வந்து ஒரு வகையான ஒரு சமூக நீதி
அப்ப இது கடைசியில ஒரு இந்து ராஷ்டிர கனவு மாதிரி ஆயிராதா?
இந்து ராஷ்டிரத்துக்கு இது எதிரானதுங்க.
ம்
அதுதான் அவங்க பிரச்சனை. இப்போ அதை தான் எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஆய்வாளர் திரு அன்பரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பும் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்க?
பெரிய நாடகம்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏன்னா முதல்ல அவங்க எங்கே நடத்த போகிறோம்னு சொல்லலை, அடுத்த மக்கள் தொகை எப்போ எடுக்க போகிறாங்க. முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பே என்ன நடத்தலை. கோவிட் பெருந்தொற்றை சொல்லி என்ன பண்ணாங்க, போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதை இப்போ எப்போ தொடங்க போகிறோன்னு அவங்க சொல்லியிருக்கணும், அதுவும் சொல்லலை. இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் நடத்த போகிறோம் அப்படின்றதே அது சொல்லணும், தெளிவாக சொல்லலை. ஏன் அதை குறிப்பாக நாடுன்னு சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரியும், பீகார் தேர்தல் வருது. பீகார் தேர்தலுடைய மையப்பொருளே அங்கே இது போன்ற பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதுக்கு சாதிவாரி கணக்கீடு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் ஒன்று கொடுத்தாங்க. அது உயர் பாட்னா உயர்நீதிமன்றத்தால் என்ன தடை விதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தால் அது குறித்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவங்க இன்றைக்கி திடீர்னு சொல்கிறது வந்து ரெண்டு காரணம். ஒன்று பீகார் தேர்தல், மற்றொன்று இன்னைக்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கொடுத்துருக்கிற பெரிய அழுத்தம் இதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு.
இல்லை, இதுல தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துருக்குறோம், அந்த அழுத்தத்துக்கு ஒரு பாசிட்டிவ் வேலை ரெஸ்பாண்ட் பண்றாங்க, எடுத்துடுறோம் அப்படின்றாங்க. அதை வரவேற்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு?
வரவேற்கிறதுக்கு சிக்கல்னாங்க, அவங்களுடைய வரலாறு தான் நமக்கு சிக்கல். இப்போ ரொம்ப வேண்டாம். இப்போ அவங்க கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, இப்போ உங்களுடைய நோக்கத்தை சந்தேகிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் கேளுடைய கேள்வி நான் அப்படியே புரிஞ்சுக்கிறேன். ஒரு நல்ல அவங்க நம்மளும் அந்த நோக்கத்தில் இருக்க அந்த நோக்கத்தில் அவங்க சொல்கிறாங்க, நம்ம இது பண்ணலாமே, இல்லை வந்து ஒரு அரசியல் விமர்சனம் வேணாமே, முதல்ல வரவேற்கலாம். எல்லாரும் வரவேற்றிருக்கிறாங்க, யாரும் ஒன்றும் அது எதுவும் சொல்லலை. ஆனால் இவர்கள் மேலே ஏன் அந்த சந்தேகமும் இந்த விமர்சனமும் வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி என்ன சொன்னார் பார்க்கணும். இப்போ குறிப்பாக நியூஸ் எய்ட்டீன் இதுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறார். அது என்ன சொல்கிறாங்கன்னா, சாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது அர்பன் நக்சல் சிந்தனை என்றார்.
ஓ,
ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கும் போய் அதனுடைய ஒரு இதுகளை ஆய்வு செஞ்சு பகிர்ந்து கொடுக்குன்றாங்க. இது ஒரு மாவோயிஸ்ட் சிந்தனைன்னு பேசினவர் யாரு? மோடி. அது போல தான் நீங்கள் அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அன்றைக்கு இருந்த மகாராஷ்டிரா அரசு சென்செக்ஸ் வருகிற போது அதில் வந்து சாதியை வந்து ஒரு அளவுகோலாக கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறப்ப என்ன சொல்லியிருக்கு ஒன்றிய அரசுனா, இன்னைக்கு பத்திரிகையில் அது வந்திருக்கு, இல்லை நாங்கள் வந்து சாதி ஒரு அளவாக வைக்க மாட்டோம், அழகாக வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்றைக்கி சொன்னவங்க தான் அவங்க. அதே போல் நம்ம கடந்த கடந்த மகாராஷ்டிரா கடந்த ஆண்டு நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடந்தது? பிளவுபட்டால் நம்ம வந்து கொல்லப்படுவோம்னு ஆதித்யனா இதுக்கு எதிராக தான் பேசிட்டு போனார். எதுக்கு சாதி ரீதியாக பிழைக்க பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ இவருடைய தலைவர்கள் ஒரு கட்சியினுடைய மொத்த கொள்கை எதுவாக இருக்குன்னா இதுவாக தான். இந்த குறிப்பாக நேரடியாகவே சாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிராக பேசினவங்க திடீர்னு சொல்கிறதை எப்படி நீங்கள் பார்க்க முடியும்?
மனசு மாறிட்டாங்க.
தேர்தல் வருது, மனசெல்லாம் மாறலை, மனசுக்கு தேர்தல் வருது, அதுக்கு எதையாவது நம்ம செய்யணுமே வேற அப்படின்ற ஒரு நெருக்கடி தான் அது.
இல்ல, கடந்த காலத்துல காங்கிரஸுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ராஜீவ்காந்தி வந்து இடஒதுக்கீட்டு அமல்படுத்தப்படுவதற்கான மண்டல் கமிஷன் பரிந்துரையை வி பி சிங் ஏற்றுக்கொண்ட போது இது பிளவுபடுத்தும் அப்படின்னு ராஜீவ்காந்தி ஒரு காலத்துல பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி மாற்றிக்கொள்ளுகிறார். அதையும் இதையும் ஏன் ஒப்பிட முடியாது?
ஒப்பிட முடியாதுன்னா கொள்கை ரீதியாகவே நீங்கள் பாருங்கள், அவருடைய கொள்கை வேறு. என்ன, அவங்க ஒரு வகையான ஒரு இன்க்ளூசிவான அரசியலை தான் அசலான பேசுகிறாங்க. அதுலேயும் கூட ஒரு ஒன் ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசு, அவங்கள்ட்ட பல பிரச்சனை இருந்தது. ஆனால் அந்த கட்சியினுடைய கருத்துக்கள் வந்து ஒரு பலதரப்பட்டமானதாக இருந்தது. ஒரு எப்படி ஒரு இந்திய சமூகம் போல காங்கிரஸ் கட்சியிலும் பல கருத்து இருக்கும். அதில் வந்து ஆர்த்தடாக்ஸான கருத்துக்களும் இருக்கும், கொஞ்சம் லிபரலான கருத்துக்களும் இருக்கும் அப்படி இருந்தது. ஆனால் பிஜேபியினுடைய கல்வி இப்போ இதே மண்டலம் அவங்க எப்படி எதிர்த்தாங்க? இந்து ஒற்றுமையை சீர்குலைக்குன்னு தான் அவங்க சொன்னாங்க. இதை வந்து சமூகத்தை சாதியாக பிரிச்சிடும்னு சொன்னாங்க. இன்றைக்கும் கூட அவங்க உருவாக்குறது என்னன்னா, குறிப்பாக இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர்ன்ற வேறுபாடு இல்லாமல் நம்மெல்லாம் இந்துக்கள்னு சொல்கிற ஒரு பொது அடையாளத்தை உருவாக்கணும். அதன் ஊடாக ஒரு குறிப்பிட்ட சாதிகளை, குறிப்பாக பிராமணர்கள், அது பிராமணர்களுக்கு மிகவும் நெருக்கமான உயர் சாதிகளை வைத்து ஆட்சி நடத்தணுன்றதான் அவங்களுடைய கொள்கையாகவும் இருக்குது, நடைமுறையாகவும் இருக்குது. இப்போ கொள்கை ரீதியாகவே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான அரசியல் சித்தாந்தம் தான் யாரோடது? பிஜேபியோட. அதை என்னைக்கு சொன்னாங்க?
பிஜேபி
பிஜேபி மண்டல் கமிஷன் உங்க எதிர்த்ததை பற்றி என்னைக்காவது உங்க நேர்மையாக சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை இன்னைக்கும் கூட இந்த கோரிக்கை இன்னைக்கே வருது, எவ்வளோ நாள் நடந்துகிட்டு இருக்கு, என்ன சொன்னாங்க? இப்பயும் கூட அவங்க ஒன்றும் தெளிவாக சொல்லலையே, என்ன பலன்ற பற்றி அவங்க சொல்லியிருக்காங்களா? யார் பலனடைய போகிறாங்கன்னு இந்த இதுன்னு சொல்கிறாங்களா? ஒன்று ரைட். இப்போ நான் சொல்கிறேன், இது ஒரு பக்கம் அவங்க கொள்கையே இது ஒன்று. இன்னொன்று, இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக வச்சுக்கணுங்க. நம்ம வந்து பீகாரே எடுப்போம். பீகார் தான் இதில் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இது நடத்துனாங்க. இருபத்தி நாலில் மறுபடியும் ஒரு ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. இந்த ரிசர்வேஷனை பாட்னா உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு?
நிறுத்தி வைத்தது.
நிறுத்தி வச்சிச்சு. அதை ரத்து செஞ்சது ப வராதுன்னு. ஏன்? அது அவங்க சொன்ன முக்கியமான விஷயம், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் தான் எதுக்கு கொடுக்க முடியும், ரிசர்வேஷன் கொடுக்க முடியும்னு இருக்குது. அதை மீறி நீங்கள் எப்படி அறுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்தீங்கன்னு தான் அது கேட்டது முக்கியமான கேள்வி. இன்னொன்று, அப்புறம் கான்ஸ்டியூஷனுடைய ப பதினாலு பதினஞ்சு சட்டப்பிரிவுகள்லாம் அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷன் தான் சொல்லுது. நீங்கள் ப்ரொபோஷனேட் கொடுக்குறீங்க, அதாவது போதுமானன்னு கொடுக்குது. நீங்கள் வந்து எப்படி கொடுக்க பார்க்குறீங்க? விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க பார்க்குறீங்க. சில கேள்விகள் எழுப்பினாங்க. அப்போ அதுக்கு தீர்வுள்ள முத கல்லணும். முதல்ல சாதிவாரி கணக்கீடு எதுக்கு? சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்குறதுக்கு. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அதுக்கு இன்னொரு பிரச்சனையே இருக்குது. என்னது? ஏற்கனவே ஐம்பது சதவீத நேற்று ராகுல் காந்தி அதை தெளிவாக கேட்டிருக்காரு. அந்த ஐம்பது சதவீத கேப் பண்ணி நடக்கிறதுக்கு என்ன முடிவெடுத்த? இது வரட்டும், இது வ நடக்கிறப்ப நடக்கட்டும், இப்பயே பண்ணுங்களே, அவர் நல்லவர்கள் தானே, இதுக்கு நான் சட்டம் முன்கை எடுங்க, எப்படினாலும் வரணும். இப்போ ஒரு ப்ராசஸை தான் நீ கணக்கு கணக்கெடுப்பு எடுக்கணும், கணக்கெடுக்கிறது சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடஒதுக்கீடு கொடுக்குறப்ப இந்த க என்னவா இருக்கும்? இந்த ஐம்பது சதவீத உச்சவரம் என்பது ஒரு தடைக்கல்லாக இருக்கும், அதை முடிக்கணும். இப்போ அந்த அதை இப்போ இருந்தே தொடங்கலாமே, அதுதான் அவங்களுடைய நோக்கம் என்றால் செய்யலாமே. அதெல்லாம் பற்றி அவங்க ஒன்றும் பேச்சு இல்லையே. இப்போ எனக்கு தான் கிட்டத்தட்ட பீகார் மக்களே கூட ஏமாத்துறது தானே. அவங்களுடைய அடிப்படை கொடுக்கறதுக்கு தடையாக இருக்கிறது முதல் பிரச்சனை ஐம்பது சதவீதம் என்கிற உச்சவரம்பு தான். வேலை வாய்ப்புகளில் கல்வி நிறுவனங்களில் ஐம்பது சதவீதம் தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு பிரச்சனை இருக்குது, தீர்ப்பு இருக்குது, அந்த அடிப்படை தான் செயல்பட்டு இருக்காங்க. மா பல மாநில அரசுகள் இது இருக்குது. தமிழ்நாடு அரசு சில விஷயங்கள் அந்த அந்த வரலாற்று நம்ம போவேன்னா கிட்டத்தட்ட அது தொண்ணூறுகளில் அந்த மாற்றம் ஏற்படுத்தி நம்ம காப்பாற்றி வச்சிருக்கோம். அதன் மேலும் பல வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து அவங்க தொடங்கியிருந்தா அவருடைய நோக்கமும் இதை கொடுக்க போறாங்கன்ற உண்மையை நம்ம பெற்றிருந்திருக்கலாம். அப்படி ஒன்றும் அதில் இல்லையே.
இல்லை, இதுல பிற்படுத்தப்பட்டோரினுடைய விகிதாச்சாரம் அப்படின்றத பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் இதே போல ஒரு சென்சஸ் எடுக்கப்பட்டது. இப்ப அடுத்து ஏற்கனவே நம்மள்ட்ட ஒரு ஃபார்மட் இருக்கு. அப்ப அதை விட ஒரு மேம்பட்ட ஃபார்மட்ல அல்லது அதே ஃபார்மட்ல தான் அடுத்து கண்டினியூ ஆக போகுது அப்படின்ற இடத்துல இருந்து இதுல ஏன் இவ்வளவு விமர்சனங்களை பேச வேண்டிய தேவை வருது?
அதாவது விமர்சனங்கள் என்றால் இவங்க எப்படி செய்ய போறாங்கன்றதுல தான். இது வந்து ரொம்ப ஒரு
இல்ல அதை அவங்க அறிவிக்கிறப்ப பாத்துக்கலாமே, ஏன் இப்பயே நம்ம அதை பேசணும்?
இப்போதானே அது பேசு பொருள். இது நீண்ட நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதனால நம்ம ஒரு பேசு பொருளாக ஆகப்படுது. இன்னொன்று, இப்படி இருந்த ஒரு அழுத்தத்தை இப்போ இந்த இது எப்படி வந்தது? இது போன்ற ஒரு பேசி அழுத்தங்கள் கொடுத்தனால தான் இப்போ ராகுல் காந்தி தொடர்ச்சி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. எல்லா மேடைகள்லையும் இதை வந்து முக்கியமாக எழுதி சொல்கிறார். தமிழ்நாடு அரசும் இது கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருக்கோம். போன ஆண்டே நம்ம ஒரு தீர்மானமே போட்டோம், சாதி வாரி கணக்கு நடத்தணும்னு சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டிருக்கோம். இப்படி கொடுக்கப்பட்ட எதிர்கட்சியினுடைய அழுத்தம் தான் அவங்களை இந்த நிலைக்கு தள்ளியிருக்கு. இப்போ இதில் போல நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்வதனூடாக விமர்சனங்கள் அல்ல, இது எப்படி செய்ய போறீங்கன்றது ஒரு செழுமைப்படுத்துவதுதான். இன்கேஸ் அவங்க கொண்டு வந்தாலும் கூட அதை நாம் வந்து என்னவா கொண்டு வரோம், அதனுடைய முழு பொருளும் முழு பயனும் கிடைக்கிறது போல நாம் கொண்டு வர வேண்டும் அப்படின்றது தான் அந்த எதிர்த்தரப்பு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு.
இல்ல, இவ்வளவு காலம் அவங்க வேற ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க, இப்ப மாத்துறாங்க. இது உங்களுக்கு அரசியல் ரீதியா பின்னடைவு தராதா?
எப்படி பின்னாடி தரும்னு சொல்றீங்க?
இல்ல, மாத்தி மாத்தி பேசுறீங்கன்ற ஒரு பின்னடைவு தராதா? அதையும் தாண்டி ஏன் இந்த முடிவை கையில் எடுக்கிறாங்க? அவ்வளவு தேர்தல் பலன்களை இது கொடுக்கக்கூடியதா?
நாம் தமிழ்நாட்டு நிலைமையை வைத்து இதர வட இந்திய மாநிலங்கள் ஒப்பிடவே முடியாது. இப்போ பீகாரினுடைய சாதிவாரி கணக்கீடு பல்வேறு சமூக பொருளியல் நிலைமைகளை ஆய்வு செஞ்சுச்சு. அது என்ன சொல்லுன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் பேர் மாதம் ஆறாயிரம் கூட வருமானம் பெற முடியாமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனுடைய எண்ணிக்கை வேறு. அதே போல் எத்தனை பேர் டிராக்டர் வச்சிருந்தாங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மி. சில குறிப்பிட்ட ஒரு சதவீதம் ஐயாயிரம் வைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளையும் அவங்க எடுக்கிறாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஊதியம் சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ கேட்டால் நாலு சதவீதம் பேர் தான் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இப்போ பறந்துபட்டு பல்வேறு வகையான பிற்படுத்தப்பட்ட சாதிகள், அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு காசுன்னு ஒரு வகுப்பு உருவாக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மக்களுடைய வாழ்நிலையை பாருங்க. அவங்க எடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பெரிய இது இல்லை, அதில் முப்பத்தி மூணு சதவீதம் ஆறாயிரம் வருமானம் பெற முடியல, நாலு சதவீதம் ஐம்பதாயிரம் வருமானம் பெறுறாங்க. இல்லை பெரும்பாலான பேர் அரசு வேலைகளுக்கு போக முடியல. பட்டதாரிகள் எண்ணிக்கை ரொம்ப சொற்ப, ஏழு சதவீதம் பேர் தான் பட்டதாரிகள் இருக்கிறதா ஒரு தரவு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை இல்லையா? அந்த நிர்பந்தமும் இதுவும் தான் என்ன பண்ணியிருக்கு, கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இன்னொன்று நிதிஷ்குமாருக்கு அதுதான் வந்து ட்ரம்ப் கார்டு, வேற ஒருவருடைய அரசியல் ஒன்றும் கிடையாது. வெறும் இது மட்டும் நாம் பார்க்க வேண்டியது, பிஜேபி மட்டும் மனசு மாதிரி நம்ம நினைக்கிறதான்னு தெரியல, உண்மையில உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் நிதிஷ்குமார் இந்த அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம், அவரை நம்பித்தானே இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு.
அங்கதான் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்றாருன்னா, மாநில அரசுகள் எடுக்கிற சர்வேன்றது அரசியல் நோக்கம் கொண்டது, நாங்க எடுக்கிறது தான் முழுமையான தகவல் அப்படின்றாங்க.
நான் சொல்ல, சில மாநிலங்கள் நல்லா நடத்துறாங்க, சில மாநிலங்கள் இது பண்றாங்க. அதை நிதிஷ்குமார் எடுத்தது சரி, கர்நாடகா தெலுங்கானா எடுக்கிறது பிரச்சனைன்றதை அவர் சொல்ல வர்றாரு. அவங்க சொ இவர் சொல்வது என்னன்னா, இதுதான் ஒரு எடுத்தது தான் இப்போ நம்ம எல்லையை மீறி போய்கிட்டு இருக்கு. இது இன்னொரு இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய கொதிநிலை இப்போ தெலுங்கானாக்கு வந்திருக்கு, கர்நாடகாவிலையும் இதாகுது. இது அனைத்து இந்திய அளவில் வந்துடக்கூடாது என்பதற்கான ஒன்று தான். இன்னொன்று, மாநில அரசால் செய்கிறது ஒரு சிக்கல் தான். ஏன்னா நான் திரும்ப சொல்வது போல, கணக்கெடுப்பு எதுக்கு? கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு தொடர்புடையது. இந்த இடஒதுக்கீடுக்கு இப்போ தமிழ்நாடுன்னு நிலைமை எடுத்துங்க, அறுபத்தொம்பது சதவீதம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கே பல பிரச்சனை நடக்குது. இப்போ நம்ம இங்கே கணக்கெடுப்பு மட்டும் என்னதான் பண்ண போகிறோம்? இப்போ ஒரு இன்னொரு உதாரணமும் இருக்குது. பீகார் எடுத்துச்சு, மத்திய அரசு தடை போடல, நீதிமன்றங்கள் தடை போடுது, உயர் நீதிமன்றம் தடை போடுது, உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. இப்போ இந்த பிரச்சனை ரொம்ப யார்கிட்ட இருக்குது? மாநில அரசு இதனுடைய அதிகார வரம்புக்கு இல்லைன்னு தெரியுது ப்ராக்டிக்கலாக. அப்போ இங்கே எடுத்து ஒரு கண் துடைப்பான விஷயமா மட்டும் இருக்கும் இல்லையா? அது ஒரு வகையில் அவர் சொல்வதில் ஒரு கருத்தும் இருக்குது, ஒரு வகையில் நமக்கு மாறுபட்ட கருத்து. அவர் சொல்ல பொத்தாம் பொதுவாக சொல்கிறார், உண்மையாக சொல்லி இப்படி இல்லைங்க, அதில் சில அவங்க செஞ்சதை நம்ம பாராட்டுறோம், ஆனால் இன்னும் நாங்கள் செய்கிறது கூட கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தால் அதில் ஒரு சரியான கருத்து இருக்குது. ஆனால் அவர் வந்து சில மாநிலங்கள்னு சொல்லி அவர்கள் சார்பாக இருக்கிறவங்களை உயர்த்தியும் இதையும் வந்து இது பண்ணி சொல்கிறார். அதுதான் அதில் இருக்கக்கூடிய வேறுபாடு. இன்னொன்று இதில் ரொம்ப என்ன நான் என்ன பார்க்குறேன்னா, இது வெறும் தேர்தல் மட்டும் நம்ம பார்க்கல. இன்னொன்று, தமிழ்நாட்டிலேருந்து எழுப்பப்பட்ட ஒரு முக்கியமான குரலும் ஒரு இந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை நம்ம தான் எடுக்கும். அந்த தொகுதி மறுசீரமைப்பும் சென்செக்ஸோட தொடர்புடையது. இப்போ இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி என்ன இருக்குது, first census after twenty twenty சிக்ஸ்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னால் எடுக்கப்படக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதியில் மறுசீரமைப்பு செய்யணும். இவங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் அதிக மக்கள் இடங்களை உருவாக்கின அடிப்படையிலேயே பாப்புலேஷன் அடிப்படையில் கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி கொடுக்குற போது தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்படும் ஒரு கேம்பெயினை எடுத்து அந்த கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் அன்றைக்கி அந்த காலத்தில் இந்தியா முழுமைக்கு அது பேசுபொருள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்களை சேர்ந்தவங்க ஒரு சாலிடாரிட்டி காட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியும் நிறுவியிருக்காங்க. இப்போ இதை டைலூட் பண்ணல. இப்போ இதுக்கு இவங்களுடைய இந்த நோக்கத்தை இதன் மூலமாக என்ன பண்ணலாம்? இப்போ வந்து இப்போ இதை விட சென்செக்ஸ்னா எது இப்போ பேசுபொருளாக இருக்குது?
ம்
கேஸ் பேசுனது இது அதை அதை விட ரொம்ப பற்றி கொள்கிற பிரச்சனை, எல்லா மாநிலத்துக்கு பிரச்சனைனால இந்த நெருக்கடியும் தான் செய்ய இருந்த ஒரு வகையான சதியை கொஞ்சம் அம்பலப்பட்டு விட்டதுன்றதுக்காக அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி செஞ்சிருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு ஐயமும் இதில் நமக்கு வருது.
தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இதுல இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? இந்த இடஒதுக்கீட்டு அணுகிறதுலையா இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு அணுகிறதுலையா இருக்கட்டும், நமக்கும் மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற வித்தியாசம்
அதாவது இந்திய மாநிலங்கள் இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, நம் நம் நம்முடைய மாநிலத்திலும் அனைவரும் சாதிவாரி கணக்கெடுப்பை அங்கீகரிக்கிறோம். ஆனால் இதில் சில ப்ராக்டிக்கல் பிரச்சனைகளும் வரும். ஏன்னா இப்போ இங்கே வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒரு அரசியல் அதிகாரமும் அரசியல் வலிமையும் இருக்குது. ஆனால் இதர இந்திய மாநிலங்கள்ல இருந்து ஒப்பிடுகிற போது அந்த அரசியலே ரொம்ப குறைவு. கிட்டத்தட்ட நம்ம வந்து காலனி இன்னைக்கு திராவிட இயக்கம் தோன்றுவதற்கு முன்னாடி நீதி இதுதான் முக்கியமானது. பிற்படுத்தப்பட்டோர் நலன், அல்லது பார்ப்பனர்களாத ஒரு நலன், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலன் என்பது ஒரு நூறாண்டு கால அரசியல் வரலாறு தமிழ்நாட்டுக்கு.
ம்
அங்கே அப்படி இல்லை. இப்போ ஒரு வகையில் அம்பேத்கர் இயக்கங்கள் அம்பேத்கருடைய சிந்தனாலும் கொஞ்சம் என்ன ஆச்சு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் உரிமைகள் பிற்படுத்தப்பட்டது. ஆனால் பிற்படுத்தப்பட்டோர்ன்ற அரசியல் இயக்கம் பெருசாக வெற்றி கொண்டுச்சானா பெரிய அளவில் அது என்ன பண்ண முடியல, வர முடியல. அப்படியே பண்ணாலும் அது ஒரு சில சாதிகள் தான் பலனை அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அதனால ஒட்டுமொத்தமாக அந்த இதுக்கும் இதுக்கும் நமக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நம்ம அணுகிறதும் அவங்க அணுகிறதும் ஒரு பொருள் இருக்காது. அவங்களுக்கு ரொம்ப தீவிரமான பிரச்சனை, நமக்கு சில ப்ராக்டிக்கலான பிரச்சனைகள் இருக்குது. அது அடுத்த கட்டங்களை தான் நம்ம விவாதிக்க முடியும். இப்போ அடிப்படையில் அது அந்த கேள்வி வந்து ப்ரொபோசனேட்ன்ற பிரச்சனையோட வருது. இப்போ வந்து ப்ரொபோசன்னா இப்போ எத்தனை சாதி இருக்காங்க, அவங்களுக்குள்ள இடங்களை பிரித்து கொடுங்கன்னு சொல்றது இடஒதுக்கீடுடைய அளவுகளாக இருக்க முடியாது.
ஆ இல்ல இப்ப சீமான் கூட சொல்றாரு, அவன் பத்து கேட்கறானா குடு, இன்னொருத்தர் இருபது கேட்கறானா கொடுத்துரு அப்படின்றாரு.
அப்போ இதில் முக்கியமானது இன்இக்வாலிட்டின்றது போயிருதுங்க. இப்போ இன்இக்வாலிட்டினா ஒருத்தர் வந்து ஒரு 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 பதினஞ்சு பேராக இருக்கிறார், அவருக்கு பதினஞ்சு சீட்டை கொடுக்கணும் இல்லை, ஒருத்தர் நாலு பேர் தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த நாலு பேர் ஒரு இடத்துக்கு கூட வர முடியலன்றப்ப அவருக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் கொடுக்கணும். ஒருவருக்கு ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே போதும், ஒருவர் நாலு சப்பாத்தி தான் கொடுத்தா தான் அவரால் இது பண்ண முடியுன்றப்ப நம்ம அதை கொடுக்கணும். அப்போ இந்த கேள்வி அடுத்து ப்ரொபோஷனேட்டாக அல்லது இன்இக்வாலிட்டியை பற்றி கணக்கெடுக்கிறதா அப்படின்ற பல உரையாடலுக்கும் அது வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒரே பொருள் தான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க ஆதரிக்கிறதுக்கும் இன்னைக்கு பாமக நாம் தமிழ் ஆதரிக்கிறதுக்குமான வேறுபாடுகள் இதாக வருது. அவங்க ஒரு பெரும்பான்மைவாத கருத்துக்களை நிலைநிறுத்துறதுக்காகவும் பண்ணுறாங்க. அந்த சென்செக்ஸ் வரும் நடக்கிறதுன்னு ஊடாகத்தான் நமக்கு தெரியும்.
இப்ப சமூக நீதிக்கான குரல் அப்படின்னு வரும்போது இன்னைக்கு வந்து அன்புமணி என்ன கேட்கிறாருன்னா, திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் என்னங்க சம்பந்தம்?
ம்
நாங்க தாங்க சமூக நீதி காவலரு.
ம்
தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு தொடர்பா எல்லாத்தையும் நாங்க தாங்க சொன்னோம், நாங்க சொல்லிதான் எல்லாமே நடந்தது. திமுகவுக்கு என்ன தெரியும் சமூக நீதியை பத்தி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கேள்வி எழுப்புறாரு. இப்ப அன்புமணி ராமதாஸ் கடைசியில என்ன வர்றாரு அப்படின்னா, அவங்க சென்சஸ் எடுக்கிறது இருக்கட்டும், நீங்க இருந்தாலும் நீங்க சர்வே எடுக்கிறது தான் முழுமையா இருக்கும், வீடு வீடுக்கு கணக்கெடுக்கிறது சரியா இருக்காது, நூத்துக்கு பத்து பேர் எடுத்து கணக்கெடுக்கிறது தான் சரியா இருக்கும்னு அவர் ஒரு சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார் அதுதாங்க நம்ம கேட்குறோம். அவர் சொல்கிறோம்
இல்ல, என்னோட புரிதல் கரெக்டு தானே? சென்சஸ்ன்றது வீடு வீடுக்கு எடுக்கிறது, தலைக்கு தலை எடுக்கிறது. சர்வேன்றது வந்து நூத்துக்கு பத்து தலையில் எடுக்கிறது. இப்ப இதுல வந்து நூத்துக்கு பத்து பேர்த்துட்டு எடுக்கிறது தான் வந்து முழுமையா இருக்கும்னு ராமதாஸ் மகன் சொல்றாரு.
அது என்னன்னா, அவங்க நீண்ட நேரம் இது செஞ்சிருக்க வேண்டியது ஒன்றிய அரசு. நீண்ட நேரம் திமுக அரசாங்கத்தை பார்த்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், பீகாரில் என்ன நடந்துச்சு, பீகார்னு நடந்துச்சு, எத்தனை வழக்குகள் போட்டாங்க. அப்போ தான் அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது நடத்தி கொண்டு இருந்த காலத்திலேயே என்ன சொன்னாங்கன்னா, இப்படி வந்து வந்து யூனியன் லிஸ்ட்டில் இருக்கிறது எப்படி பண்ண முடியும்னு சொன்னப்போ தான் நாங்கள் சென்சஸ் எடுக்கல, சர்வே எடுக்கிறோம் போய் பீகார் அரசாங்கம் சொல்லிச்சு. அந்த டைமே அவங்க பிடிச்சிட்டு பேசக்கூடாது.
ஓ
இன்னொன்று நடத்தி நடத்தி ஏங்க சும்மா நான் கணக்கு எடுத்து வச்சு என்னங்க பண்ண போகிறேன், முதல்ல கொடுக்கணும். கொடுக்கறதுக்கான பிரச்சனை ரெண்டு பிரச்சனை நம்ம சொல்கிறோம். என்னது, ஐம்பது சதவீத கேப்பு என்ன?
இல்ல, அவர் முடிவு பண்ணிட்டாரு, எனக்கு பத்து புள்ளி அஞ்சு வேணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு.
ம்
அதுக்கு தேவையான டேட்டாவை நீங்க கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறாரு.
அது எப்படி முடியும்? இல்லை, அவர் சொல்கிறது வந்து என்னென்னா, எப்படியாவது இது மேலே இது சொல்லணுன்றது தான். என்னன்னா உண்மை வரத்தானே போகுது. யார் யாருக்கு உண்மையிலே அவங்க எந்த மக்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் வேணுமோ, என்ன நிலைமையில அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அது கொடுக்கணும். அதான் சமூக நீதி. நம்ம எந்த இதுக்கு நம்ம வந்து எதிராகவோ கருத்தோ சொல்லலை. அவர் என்னன்னா இன்னைக்கும் கூட அவர் ரெண்டு பேருமே ராமதாஸ் இப்படித்தான் சொல்றது, இப்படின்னு சொல்றது, என்னன்னாலுங்க நீங்க அதை கொஞ்சம் நடத்திட வேண்டியதானங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நம்ம அரசாங்கம் நடத்துறோமா அமேசான் நடத்துறோமா? கேட்ட எல்லாத்துக்கும் டெலிவரி பண்றதுக்கு.
இதே எப்படி சொல்ற அது ஒரு தான் செஞ்ச எத்தனை நாள் செஞ்ச ஒரு அரசு அம்பளை வேங்க டக்குன்னு கிளைம் பண்றப்ப பதட்டம் வந்தது இல்லை. அஸ்வினி வைஷ்ணவ் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, யாருக்கு பதில் சொன்னாரு? அவர் திமுக அரசாங்கத்துக்கு பதில் சொன்ன மாதிரி தெரியல, அஸ்வினி வைஷ்ணவனுக்கு பதில் சொல்றாரு போல.
ஆமா ஆமா, அஸ்வினி வைஷ்ணவ் தெளிவா சொல்றாரு, மாநில அரசாங்கம் எடுக்கிறத வந்து செல்லுபடி ஆகாது, அது முழுமை இல்லைன்றாரு.
ம் அவர் தெளிவாக சொல்றாங்க, அரசியலமைப்பு சட்ட பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஆறு படி அது ஒன்றிய அரசினுடைய இது, அதுதான் ஃபுல் என்னவா இருக்க முடியும்னு சொல்றாரு. இவர் எந்த சட்டம் கேட்டதோ ஏதோ சார் இது இதெல்லாம் நியாயமாங்க.
இவர் சர்வே ஆக்ட்ன்றாருல, அல்ல அந்த சர்வே ஆக்ட்ல தெளிவா இருக்கு.
எங்க ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ல இருந்து எடுக்கிறதுக்கும் மாநில அரசு ஒன்று எடுக்கிறதுக்கு என்னங்க பயன்? கண்டு இப்போ இவர் என்ன நினைச்சா எடப்பாடி ஆட்சி மாதிரி நினைச்சிட்டார். எலெக்ஷனுக்கு முன்னாடியே பத்து புள்ளி அஞ்சு அறிவிச்சு அதனால கோர்ட்டில் போய் என்னப்பா எதன் அடிப்படையில் இப்போ கொடுத்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தீங்க, கொடுத்தோம் போ போய் டேட்டா தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி போட்டாங்க பாரு. அது மாதிரி செய்ய முடியும். இப்போ மறுபடியும் எந்த அடிப்படையில் கொடுத்தேன்னு கேட்பாங்க இல்லையா? எப்படி கொடுக்கணுன்றதுக்கான விதிகள் போல ஒன்றிய அரசு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண போறோம்?
அவர் எப்படி கொடுக்கணும்னு சொல்றாரு, அதுக்கு என்ன வேணுமோ அதை நீ ரெடி பண்ணி கொடு, பேப்பர் ரெடி பண்ணி கொடுன்றாரு.
அது வந்து இத்தனை வருஷம் தர பிஜேபியால வாங்க முடியல. அதான் இங்கே எடப்பாடி ஆட்சி நடக்கலைன்றதை அவர் என்ன ம ஏற்றுக்க மனசு வர மாட்டேங்குது.
ஓகே, அதையெல்லாம் தாண்டி இப்ப இந்த அறிவிப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுப்போம்ன்ற அறிவிப்பு, இந்த அறிவிப்பினுடைய பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து பேசுறோம். ஆனா அரசியல் ரீதியா ராகுல் காந்தி கையில இருந்த ஒரு அஸ்திரம் இப்ப பிஜேபி கைக்கு மாறி இருக்கு. இது ஏற்படுத்துற தாக்கம்.
அப்படி நான் நினைக்கலைங்க. இதுக்கு உண்மையிலே ராகுல் காந்திக்கு தான் வெற்றி.
ஓகே,
ஏன்னா இப்போ அதே திரும்ப நான் சொல்வது போல் எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு பேசு பொருளோ அதுக்கு Peralai அதோட தொடர்புடைய வந்து ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்கிறது. இதே நேற்று அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ரொம்ப இது சும்மா அவங்க கணக்கெடுப்பு நடத்தி போயிட முடியாது. அதை அவர் தான் எடுத்துக்காரு. இன்னும் ஒரு வார்த்தை உங்க வாயிலேருந்து வரல. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுப்போம்னு அவங்க சொல்லலை. கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு தான் நடத்தணும்,
சாதி வாரியாக பிற்படுத்தப்பட்ட தன்மைக்கு ஏற்ப அதுதான் நம்ம கேட்கறது.
ஓகே கொடுக்கணும். ஆமாம் ஆமாம் ரைட். சும்மா தலையை பிரித்து கொடுக்க முடியாது. அது கொடுக்க இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்ற கண்ணோட்டத்துக்கு என்ன இருந்தது பிரச்சனை? இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ கொடுன்னா அது என்ன இருக்காது.
அப்ப பேசிக்கா இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து என்ன என்ன நோக்கத்துக்காக அதை செய்யறோம்?
ஏங்க, சமூக அளவில் நீண்ட காலமாக எந்த வகையான சமூக பொருளியல் நிலைமைகளில் மேலே வர முடியாத சமூகங்களுக்கு உயர்த்துவது தான் இடஒதுக்கீடு. என்ன, ஒருவர் வந்து பள்ளத்தில் பத்தடியில் இருப்பார், ஒருத்தர் என்ன இருப்பார், மேலே இருப்பார். அப்போ அவருக்கு அதிகமான மண்ணை போட்டு தான் என்ன பண்ணணும், கொண்டு வரணும். அப்படின்றப்ப அதில் வந்து எண்ணிக்கையை தாண்டி அவருடைய வாழ்நிலை, அவருடைய சமூக பொருளியல் சூழல், இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர்களை ஒரு சமமான நிலைமைக்கு கொண்டு வருவது தான். இப்போ நீங்கள் ப்ரொப்போர்ஷனேட்ன்ற மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா, இது இதெல்லாம் இருக்குது தூக்கி போடுங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு மண் ஒரு இந்தாங்க நீங்கள் வந்து ப பத்தடி பள்ளத்தில் அவர் இருக்கார், அவர் எண்ணிக்கை வரைக்கும் ரெண்டு இதுதான் போடணும். ஒருத்தர் வந்து ஏற்கனவே இருபது அடி உயரத்தில் இருக்கார், அவருக்கு இன்னொரு பத் இன்னொரு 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 பத்தடி மண்ணை மேலே போனால் அவர் எங்கே போவார், இவங்க எங்கே இருப்பாங்க? அப்போ அதனுடைய அளவுகோல் எண்ணிக்கை சார்ந்ததல்ல, அவருடைய சமூக வாழ்நிலை சார்ந்தது.
இப்ப அதுலதான் அசோக் வர்தன் சொன்ன செட்டி சொன்ன டேட்டா வந்து இன்னும் அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்கு.
ஏன் இந்த டேட்டா?
இல்ல எத்தனை சாதிகள் இருக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ்ல அவங்க சொன்ன கணக்கு.
ஆமாம் ஆமாம், நாற்பத்தாறு லட்சம் சாதிகள் இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அதை. ஏன்னா அதனுடைய முதல்ல ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கே வரும் என்னன்னா, இது தீவிரமான ஒரு ஆய்வு தரவுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுது. இப்போ நீங்கள் சொன்ன போனால் கடந்த கால இதில் என்ன சொல்லியிருக்காங்க, எடுத்துவிட்டு நாற்பத்தாறு லட்சம் சாதி இருக்குன்னு அவங்க பாட்டுக்கு என்ன வச்சுட்டாங்க. ஏன்னா அதனுடைய கொஸ்டினர் அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு.
அப்ப இது வந்து பியூர்லி அகடமிக்காவும் சோசியோ எக்கனாமிக்காவும் ரிசர்ச் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம், ஒரு சோசியாலஜிக்கல் ஸ்டடியோட என்னென்ன ஆஸ்பெக்டோட இணைச்சு எப்படி ஏற்கனவே இப்போ பீகார் எடுத்துனா பீகார் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே என்ன சாதி இருக்குது, இரநூத்தி பதினஞ்சு சாதி, பதினாலு சாதிக்குன்னா இரநூத்தி பதினாலு சாதி கொடுத்து இதுக்குள்ளே எதில் வர்றாங்கன்னு போய் கண்டுபிடிங்க, அதர்சன் தான் இரநூத்தி பதினஞ்சு ஒரு அதர்சன் போட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு டிராஃப்டை உருவாக்கி போய் போயிருக்காங்க. அந்த அளவு ரொம்ப வரையறுக்குது. அது மாதிரி நீங்கள் என்ன திட்டம் கேட்குறீங்க? இப்போ இந்தியா ஒலிம்பிக் எடுக்கணும்னா என்ன பிரச்சனை இருக்குது என்ன அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ அதே போல் மாநில அரசோட எப்படிலாம் நீங்கள் இது பண்ண போகிறீங்க? இப்போ என்னதான் சொன்னாலும் ஓபிசி பட்டியலை தயாரிக்க போகிறது எது? மாநில அரசு தான் தயாரிக்கும். அவங்க இந்த எந்தெந்த சாதியில் வராங்கன்னு. அப்போ இதுக்கான ஸ்டடி என்ன, இதுக்கான முறைகள் என்ன அப்படின்னு கேட்பது நியாயமானது. இது எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து செய்வோம் செய்வோம் எப்போ செய்வோம் தெரியாது, எப்படி செய்ய போகிறீங்க தெரியாது, எ எந்த சென்செக்ஸ் இருபத்தொன்று சென்செக்ஸ் போஸ்ட்போன் பண்ணி அதை நீட்சி செய்ய போகிறீங்களா தெரியாது, முப்பத்தொன்று தான் நடத்த போகிறீங்களா தெரியாது. இது என்ன அறிவிப்பு?
ஏதாவது ஒன்று தெளிவுபடுத்துறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்தது பார்க்கணும்.
ஆமாம், இது ஒரு மக்களை மேலே ஒரு குழப்பத்துக்கு உண்டு பண்ணுற ஒரு நிகழ்வாக இருக்குது.
அது பீகார் எலெக்ஷன்ல நமக்கு தெளிவுபடும்.
பீகார் எலெக்ஷன்லையும் தெளிவுபடாது. பீகார் எலெக்ஷன்லையும் நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எப்போ நடத்துனாங்களோ அவங்க அப்போ தான் அது வந்து வெளிச்சம். ஆனால் இது வந்து ஒரு வகையான ஒரு சமூக நீதி.
அப்ப இது கடைசியில ஒரு இந்து ராஷ்டிர கனவு மாதிரி ஆயிராதா?
இந்து ராஷ்டிரத்துக்கு இது எதிரானதுங்க.
ம்.
அதுதான் அவங்க பிரச்சனை. இப்போ அதை தான் எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஏ ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரியான முரண்பாடுகளை மறைச்சி வச்சுட்டு நம்மெல்லாம் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி தான் இது பண்ண போகிறாங்க.
இது எப்படி இந்து ராஷ்டிராவுக்கு எதிரானதா மாறும்?
இப்போ அங்கே போனால் தானே தெரியும் எத்தனை ராஜபுட்டு எத்தனை பிராமினை நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கான்னு மெட்டீரியலாக சொல்கிறப்ப தானே உண்மை வெளியே வரப்போகுது. அப்போ யார் எங்கெங்கே இருக்குன்னு எல்லா கேள்வியிலும் அதில் வெளிப்படும் இல்லையா?
இல்ல, ஒரு சோசியாலஜிக்கல் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இப்ப ராஜ்புட்டா சொல்லிக்கிறவங்களாம் உண்மையிலேயே ராஜ்புட்டான்ற கேள்வியெல்லாம் ஒரு சோசியாலஜிக்கல் ஸ்டடி எழுப்புது.
எழுப்புது. இது மாதிரி பல பிரச்சனைகள் அதில் வரும். இப்போ என்னன்னா அவங்க சொல்லிக்கிட்டு நம்மெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் உண்மையிலே இந்துக்கள்னா யார் எதை பயன்பட்டு இருக்கா, இந்த இந்துக்கள்னு சொல்றதுனால யாரெல்லாம் பயனடைகிறாங்க அப்படின்ற இந்த உண்மை வெளியே வந்துன்றனால தான் ஒரு நீண்ட காலம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, இது நீண்ட காலம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பல தரவுகளை சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட மண்டல் வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் என்ன எழுதிருக்குன்னு எழுதுச்சுன்னா, வெள்ளைக்காரன் நூற்றம்பது ஆண்டுகளில் செய்கிறத விபி சிங் ஒரே ஆண்டுகளில் மண்டல் கமிஷனை செஞ்சு செய்கிறாரு, சமூகத்தை அந்த அளவுக்கு பிளவுபடுத்த போகிறாங்கன்னு சொன்னார். இவங்களுடைய கற்பனை எங்கே இருக்கு பாருங்க. வெள்ளைக்காரன் நூற்றம்பது ஆண்டு மண்டல அறிக்கையை நடைமுறைப்படுத்தி ஒரு ஆண்டுல யார் செய்ய போறா விபி சிங் சொன்னவங்க தான் யாரு? இவங்க சிந்தனை எப்படி தான் இருக்கு? அப்போ அவங்க அவ்வளோ தூரம் என்னது?
அப்ப ரெண்டாயிரம் வருஷமா பார்ப்பனர்கள் வந்து இந்தியா ஒன்றுபடுத்தி வச்சிருந்திருக்கிறாங்க.
ஆமாம், அவங்க கண்ணோட்டத்தில் இந்து ஒற்றுமை என்பது உயர் சாதிகளின் ஒற்றுமை தான், அவருடைய நலன் தான் அப்படின்னு என்பது இது தெரிய வரும். அதுதான் அவங்களுடைய பிரச்சனை.
அப்ப இந்த கணக்கெடுப்புல தெரிய போறது என்ன அப்படின்னா, எந்த இந்து ஜட்ஜாக கூடிய இந்து, எந்த இந்து கலெக்டராக வேண்டிய இந்து, எந்த இந்து சாக்கடையில் இந்து, எந்த இந்து முடிவெற்ற இந்து அப்படின்றது தெளிவுபடும்.
ம் இந்த இந்து கூடிய இந்து தெரியப்படும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.